இந்த இப்ப கமிட்டியில வந்து 7-2 தான் கொடுத்தோம். இப்ப நீங்க வந்து 10 வேணும்னு சொல்றீங்க.
Do or die third raid. Ucharichampatti அணிக்கு தேர்ட் ரைட். புள்ளி எடுத்தாக வேண்டிய கட்டாயம். சிறப்பான 2 3 வெட்டி புள்ளியா, முத்தான 3 வெட்டி புள்ளியா. சூப்பரியா சூப்பர், அருமையான வெட்டி புள்ளி. Do or die third raid.
நம்ம ட்ரெயினர்
வெள்ளலூர் அணியின் தேர்ட் ரைட்.
ஆள இறக்கவே இல்லையாடா.
அண்ணே, வெளியில இருக்கவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. உள்ள இருக்கவங்க கரெக்டா விளையாடிடுவாங்க. ஆமா, வெளியில இருக்கவங்க எதுவும் சொல்ல வேண்டாம்.
Bonus point sir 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 bonus bonus sir. Argument பண்ணாதீங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வந்துருங்க சார், வந்துருங்க வந்துருங்க. அல்ல மேல மேல வச்சு போறாங்க. பாயிண்ட் தான் பாயிண்ட் தான் பாயிண்ட் தான். இல்ல பாயிண்ட் போனஸ் தான் போனஸ் தான். UCP 3 வெட்டி புள்ளிகள், வெள்ளலூர் 1 வெட்டி புள்ளி. Only 1 point, point for UCP. Sir ஒண்ணுதான் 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 ஒண்ணு. UCP 4 வெற்றி புள்ளிகள், வெள்ளலூர் 1 வெற்றி புள்ளி.
அடிச்சுதான் 3 4 அடுத்தாப்புலையா இல்லையா?
அருமையான வெற்றி புள்ளியா. சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா, சிறப்பான டிஃபென்ஸ். ஆ ஆ ஆ ஆர்குமெண்ட் பண்ணாங்க. கோர்ட்டுக்கு மேல வச்சா நாங்களே கொடுத்துருவோம். 2 + 2 4 points, point for Ucharichampatti UCP. Time out time out. Okay okay sir, okay time out தான் டைம் அவுட் தான். உங்க ரேட்டு தான் உங்க ரேட்டு தான்.
2 டிஃபன்ஸ் அடிக்கிறேன், 4 பாயிண்ட் வச்சுக்க. ஓ, கார்த்தியன் சொல்லிச்சு அதுவா? Right right right.
ஒரு வெற்றி புள்ளி, 2 வெற்றி புள்ளிகள். வெள்ளலூர் 2, உச்சரிச்சாம்பட்டி 9. ஒண்ணுதாயா ஒண்ணுதாயா.
சிறப்பான 2 வெற்றி புள்ளிகள், முத்தான 2 வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி. டைம் அவுட் சார். உங்க ரேடப்ப வாங்கி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கு.
அண்ணே அவுட் ஆஃப் பிளேயர் கரெக்டா
இங்கே இங்கே இருந்து அடிப்பா, தூசி அடிச்சிடும். கிடைக்கலையா? வியூ கிடைக்கலையா? மேலே போ அதுக்குள்ள.
சிறப்பான வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி, சிறப்பான ஒரு டிஃபென்ஸ். தூக்கி கொடுத்து புள்ளி எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் சண்டியர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர். சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி, அற்புதம். உச்சச்சாம்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
அண்ணன் மதிவாணன் அண்ணன் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். சிறப்பு பரிசு ரூபாய் 20,001 வழங்கிய அண்ணன் மதன் பாரத் அண்ணன் அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
மேலும் ஒரு சிறப்பு ரைட் ரைட் பாயிண்ட். சிறப்பான UCP 15, வெள்ளலூர் 5. 10 புள்ளிகள் முன்னிலையில் Uchachampatti. Any one of you? Raid out point for UCP.
நீ ஒரு ஆள் வர முடியாது. 3.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. 1 + 2 3.
2 வெற்றி புள்ளிகள். சிறப்பான 2 வெற்றி புள்ளி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அதனை ஏற்று விளையாடக்கூடிய அலச்சிவெட்டி அணி வீரர்களும் இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு தங்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. வெள்ளலூர் 8, உச்சசாம்பட்டி 20. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். Last of 5 minutes.
Super right.
6 வெற்றி புள்ளிகள். சிறப்பான 6. கையில கிடைச்சு.
மிச்சம் எல்லாம் கம்புக்கு வெளியில நில்லுங்க. வெளியில நின்று ஆடியன்ஸ் நீங்க கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வெள்ளலூர் 15, உச்சசாம்பட்டி போனஸ். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள். Last of 3 minutes. Vellalur 16, UCP 20. சிறப்பான 2 வெற்றி புள்ளி. Third raid. Last of 2 minutes. Third raid. புள்ளி எடுத்தாக வேண்டிய கட்டாயம். சிறப்பான வெற்றி புள்ளி. தூக்கிறோம் தூக்கிறோம் தூக்கிறோம். அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
சிறப்பானபடி ஆட்டம்.
சிறப்பான ஆட்டம்.
உச்சர்ச்சாம்பட்டி அணியினர் 20 புள்ளிகளும் வெள்ளலூர் அணியினர் 15 புள்ளிகள்.
மேலும் ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி. சார் ஒண்ணுதான் ஒண்ணுதான். லாஸ்ட் மினிட். ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். லாஸ்ட் மினிட். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 20-20. Super tackle 2 points. சிறப்பான வெற்றி புள்ளியா.
விவோவா?
சிறப்பான புள்ளியா. நீங்க வெளியில நின்று ஏன் கிளைம் பண்ணாதீங்க. அதெல்லாம் கரெக்டா அம்பையர் நடுவர் அவர்கள் கரெக்டா ஒதுக்கி இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் நடுவர்கள் எப்படிப்பட்ட நடுவர் அவர்கள்னு.
சூப்பரா சூப்பரா, வாடா வாடா வாடா.